ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பந்தலப்பாக்கா அப்பாராவ் பிரியாணி. இது ஒரு ஆந்திரா ஸ்டைல். நம்ம ஊரில் ஆம்பூர் பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி அந்த மாதிரி ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஃபேமஸான பிரியாணியில் இது ஒன்று. இந்த பிரியாணி என் ஃப்ரெண்டு ஒருத்தர் செஞ்சு கொடுத்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அவங்கள கேட்டு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக வந்துருந்துச்சு. அதை நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். பிரியாணி செய்யறதுக்காக சிக்கன் ஒன் கேஜி எடுத்திருக்கேன். இது கூட மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். சிக்கனை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்காக தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் இந்த சிக்கனை போட்டுட்டு அடுப்பை வேகமாக வச்சு ஒரு இருபது நிமிஷம் வேக வைங்க. அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறமா சிக்கனை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நான் சிக்கனை தனியாக எடுத்துக்க போகிறேன். மசாலா இப்போ அரைக்கிறதுக்காக இந்த மசாலா பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் தனியா ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், காரத்துக்கு தேவையான அளவு மிளகா, கிராம்பு ஒரு பத்து, கஸ்தூரி மெந்தி ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், பட்டை நாலஞ்சு துண்டு, கடுகு ஒரு டீஸ்பூன். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கூடவே ஏலக்காய் ரெண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, வாசம் வர வரையிலும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் நல்லா வருது. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக இது கூட ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடி போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புலாவ் ரெடி பண்ணிக்கலாம். புலாவ் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம சேனலில் நான் முதல்லயே ஒரு தடவை அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்காக இன்னொரு தடவை போடுற பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளானது தான். ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றிட்டு அதில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு வெடித்ததுக்கப்புறமா புதினா தழை போட்டுக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கூடவே பச்சை மிளகா போட்டுட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட மசாலாக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் பச்சை வாசனை போக வரல நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட அரிசி போட்டுருங்க.
அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிட்டிங்கனாலே நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வெந்துடும். அதுக்கப்புறமா தோசைக்கல் அடியில் வச்சுட்டு தம் போட்டிங்கன்னா பலாவ் ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ மூடி வச்சுட்டு தம் போட்டுற வேண்டியதுதான். இப்போ பலாவ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம சிக்கன் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிக்கன் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு நல்ல அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மெலிசாக அரிஞ்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது நல்லா கலர் மாறணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா இந்தளவு கலர் மாறினதுக்கப்புறம் இது கூட ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரையிலும் வேக வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாய் அதுலேயே போட்டு அரைச்சிருக்கேன். இது கூட இப்போ நம்ம கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது பச்சை வாசம் போக வரல நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு இது கூட உப்பு போட்டுட்டு வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை போட்டுக்கலாம். பாதி அளவு போட்டுக்கோங்க, மீதியை நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். இது நல்லா கறி கூட மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு பெரட்டி விட்டுக்கலாம். இதில் கருவேப்பிலை தழை ரெண்டு கொத்து சேர்த்துக்கிறேன். இது கூட கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வேகட்டும். சிக்கன் கொஞ்சம் வேகாத மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா இது கூட கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இது வேக வைக்கும்போது சிம்மில் வச்சே வேக வைங்க. அப்போ தான் கறி நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரும். சிக்கன் மசாலா கூட சேர்ந்து நல்லா வெந்து வரும்போது பார்க்குறப்பவே சாப்பிட்ணும் போல் தோணுது. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிற அந்த மசாலா தூளை போட்டுக்கலாம். இந்த பவுட்ரு போட்டதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு சிக்கன் ட்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு கப்பில் போட்டு வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா எம்மியான சூப்பரான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணி ஸ்டைல் வந்து புலாவு மேலே சிக்கன் ஃப்ரையை வச்சுட்டு அப்படியே பார்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுதான் இதோட மெத்தடு. இப்போ வாங்க நம்ம எப்படி சர்வ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச புலாவை ஒரு பிளேட்டில் போட்டுட்டு
அது மேலே சிக்கனை வச்சிடலாம். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு சாப்பிட்ணும் போல் தோணுதில்ல. நிஜமாலுமே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.